வணக்கம் எனது அன்பு மாணவ செல்வங்களே. நாம் இப்போ காணலாம் கற்கலாம் காணொளி மூலமாக உறுப்பிலக்கணம் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு. இது நம்மளுடைய கடைசி வீடியோ, உறுப்பிலக்கணத்திற்காக நான் போடக்கூடிய கடைசி வீடியோ. சரியா? இதோட உறுப்பிலக்கணம், பகுபத உறுப்பிலக்கணம் முடிஞ்சிடும். ஸோ உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட சொற்களை நம்ம இப்போ பிரிச்சுட்ருக்கோம். மிச்சம் இருக்கக்கூடிய 15 சொற்களையும் நான் இதில் பிரிச்சிருவேன். பிரித்தா ஒட்டு மொத்தமாக 8 இயலுக்குமான உறுப்பிலக்கணத்தை முடித்து விட்டோம் என்று பொருள். அதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதை அந்த சொற்களையே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாலே போதுமானது. வேறு வெளியில இருந்து எந்த சொற்களையும் உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. இது இந்த 30 சொற்கள் உள்ளே இருந்து தான் அந்த 3 மார்க்குக்குமே உங்களுக்கு 3 மார்க் ஒரு கேள்வி வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? 3 மதிப்பெண்ணுக்குமே இந்த 30 சொற்களுக்கு உள்ளே இருந்து தான் வரும். சந்தோஷம் தானே? இப்போ சொற்களை பார்க்க போகலாமா? கையில் நோட்டு இருக்கா? பென்சில் இருக்கா? பேனா இருக்கா? சரி வாங்க தொடங்கிடலாம். நம்ம நேரத்தை வீணடிக்க வேண்டாம். அடுத்தது, ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. ஏன்னா இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல உங்களுக்கு எப்படி பிரிக்கணும்னு. அதனால் இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. அதனால் உங்கள் ஆர்வத்தை நான் கெடுக்க விரும்பலை. பாடத்துக்குள்ளே போயிடலாம். அடுத்த சொல் 16வது சொல் செய்த. நான் இனிமேல் கொஞ்சம் கடகடான்னு சொல்லுவேன், உங்களுக்கு புரியணும். செய். அடுத்து தாவை பிரிக்கிறீங்க, இத்து ப்ளஸ் ஆ. அப்போது என்ன பிரிச்சிருப்பீங்க? செய் இத், செய் ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ. செய் பகுதி. அடுத்து தா என்ன வரு? சந்தின்னு சொல்லக்கூடாது. சில பேர் சந்தின்னு சொல்கிறீங்க, எனக்கு கேட்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், பகுதிக்கு அடுத்து வரக்கூடிய தனி மெய்யெழுத்து, வெளிப்படையாக வரக்கூடிய மெய்யெழுத்தை தான் சந்தின்னு சொல்லணும். இது தகரத்திலிருந்து பிரிந்த இத்து அப்படின்னா அது இடைநிலையாக தான் இருக்கும். பார்த்தீங்களா? அவசரப்படுறீங்க பார்த்தீங்களா? சரியா? ஸோ இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. ஆ வந்தாலே அது பெயரெச்சம் தான். வேணா சொல்லிப்பாரு. செய்த பையன், செய்த மக்கள், பெயரில் தானே முடியுது. ஸோ பெயரெச்சம். சாற்றி, இந்த விளங்கி கலங்கி செஞ்சீங்கல்ல, அதே மாதிரி தான் சாற்றியும். சாற்று ப்ளஸ் இ, சாற்று பகுதி, ஈ என்ன? வினையெச்ச விகுதி. சரியா? அடுத்து இப்போ ஒரு 3 சொற்கள் சொல்ல போகிறேன். உங்கள் பாடப்பகுதியில் உள்ள சொற்கள் தான்.
பாடம் இன்னும் நடத்தி முடிக்கல, ஏன்னா 8 இயலில் உள்ளதையும் நான் சொல்கிறதுனால அந்த பாடத்துக்கு நீங்கள் இன்னும் வரலை. ஆனால் பாருங்கள், நகை 18வது வந்து நகை. நகை பிரிக்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமானது. நகைனா சிரிக்கிறது. ஸோ நகு அடிச்சொல் என்னவா இருக்கும்? நகு. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். நகைனா சிரிப்பு, சிரிப்பினுடைய அடிச்சொல் என்ன? நகு. நகுனாலும் சிரிப்பு தானே, நகுனா சிரி அப்படின்னு அர்த்தம், அவ்வளோதான். ஸோ நகுங்கிறது என்னது? பகுதி ப்ளஸ் ஐ. நகை, நகு பிரிச்சுட்டோன்னா மிச்சம் என்ன இருக்குது? ஐ. சொல்லும் போதே உங்களுக்கு புரியணுமா? நகை ஐ வருதா? ஸோ நகு ப்ளஸ் ஐ. அப்போ நகு வந்து பகுதின்னா ஐ என்னது? தொழில் பெயர். தொழில் பெயர். சிரித்தல் அப்படிங்கிறது தொழில் பெயர் தானே, அது தொழில் தானே. ஸோ அது ஐங்கிறது தொழில் பெயர். வேணால் பக்கத்தில் எழுதிக்கோங்க. அதே மாதிரி தான் மருட்கை. மருட்கை, மருட்கை அப்படின்னா மருட் அப்படின்னு பிரிக்கக்கூடாது, பகுதியில் ஏவல் கிடையாது. அப்போ என்னவா வரும்? மருள். மயக்கம்னு அர்த்தம். மருள்னா மயக்கம்னு அர்த்தம். பொருள் புரியணும், புரிஞ்சாதானே பிரிக்க முடியும். மருள்னா மயக்கம்னு அர்த்தம். ஸோ மருள் ப்ளஸ் கை. மருட்கை எப்படி பிரிக்கணும்? மருள் ப்ளஸ் கை. மருள்ங்கிறது என்ன? பகுதி. விகாரம் இருக்குல்ல, இல்லு இட்டானது விகாரம். மருள்ல இல்லு வருது, இங்கே மருட்கைன்னு வந்திருக்கு. ஸோ இல்லு இட்டானது விகாரம். அதை பிராக்கெட்குள்ளே எழுதிடணும். இல் இட்டானது விகாரம். கை என்ன? தொழில் பெயர். அகை தொழில் பெயர் தான் அதுவும். அதே தான் வெகுளி. வெகுளி, வெகுள் அப்படின்னா தானே அது ஏவல். வெகுளின்னா என்ன? கோபம். திருக்குறளில் படிச்சிருக்கீங்கல்ல, வெகுளி என்றால் கோபம். அப்போ வெகுள் அப்படின்னா கோபப்படுன்னு அர்த்தம். புரியுதா? அர்த்தம் புரியுதா? ஏவல். ஸோ வெகுள் ப்ளஸ் இ, வெகுள் பகுதி, இ என்ன? தொழில் பெயர். தொழில் பெயர். ஸோ இந்த கை, ஐ, இ, இந்த இ இது வந்து தொழில் பெயர் தான். இதை தனியாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. என்ன மிஸ் ஈன்னா நீங்கள் வந்து எச்சம்னு சொன்னீங்களே, இப்போ என்ன மிஸ் தொழில் பெயர்னு சொல்கிறீங்க? என்னம்மா கொஞ்சம் மூளையை பயன்படுத்தணும் இல்லாமா? நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி யோசிக்கக்கூடாதுல்ல. வெகுளி அப்படின்னு சொன்னால் அது எச்சம் கிடையாதே. அதை சொல்ல கவனிங்க, அது எச்சமா? இல்லையே, முழுமை பெற்ற ஒரு சொல் தானே. அதனால் இந்த ஈ வந்து எச்சமாக இருக்க வாய்ப்பு இல்லை இல்லை, புரியுதா? அதனால இது தொழில், தொழிலை குறிப்பதனால இது தொழில் பெயர்.
கொஞ்சம் யோசிக்கணும் இந்த மாதிரி இடங்கள்ல. சரியா? அடுத்தது பாருங்க, அறிந்து. இது ஈஸி தான். அரி அரி கோடு போட்டுக்கோ, இந்து கோடு போட்டுக்கோ, தூவ பிரி இத்து ப்ளஸ் ஊ. இந்த மாதிரி நிறைய நம்ம பிரித்தாச்சு. ஸோ நான் அதை ரொம்ப சொல்ல வேண்டாம். அரி பகுதி, இத்து வந்து இந்து வந்து சந்தி, இத்து இந்தானது விகாரம் பிராக்கெட்டில், இத்து இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. அறிந்து கொண்டான், அறிந்து கொண்டாள், அறிந்து சென்றான், சென்றான் கொண்டான் எல்லாமே என்ன வினை தானே? ஸோ வினையெச்சம். அறுத்து, அடுத்த சொல் 22வது சொல் வந்து அறுத்து. அரு இத்து தனிச்சு வந்திருக்கா பகுதி எடுத்து, ஸோ அது சந்தி தான். ஒரு வெளிப்பட்டு தனிச்சு வந்திருக்குதா ஒரு இத்து, அது சந்தி தான். அடுத்தது என்ன? தூவை வந்து பிரிக்கணும். இத்து ப்ளஸ் ஊன்னு பிரிக்கணும். இத்து ப்ளஸ் ஊ, அந்த இத்து என்னது? இறந்த கால இடைநிலை. உயிரெழுத்துலேருந்து பிரியறது எப்போவுமே இடைநிலையாக இருக்கும், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஊ என்ன? அகெயின் வினையெச்ச விகுதி. அடுத்து பகைத்த, பகை இத்து வெளிப்பட்டு வந்திருக்கு, இத்து தாவை பிரிக்கிற, இத்து ப்ளஸ் ஆன்னு பிரிக்கிற. ஸோ பகை ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ. கரெக்டாக பிரிச்சிட்டிங்களா? பகை பகுதி, இத்து சந்தி, அடுத்த இத்து இறந்த கால இடைநிலை, அடுத்தது ஆ பெயரெச்ச விகுதி. சரியா பிரிச்சிட்டிங்களா? பரவாயில்லையே, எக்ஸ்பர்ட் ஆயிட்டீங்களே. அடுத்தது பாருங்க, களைந்து, களை இந்து, இத்தை பிரிக்க தூவை பிரிக்கணும், இத்து ப்ளஸ் ஊ. களை ப்ளஸ் இத்து இந்தானது விகாரம், இத்து ப்ளஸ் ஊ. ஸோ களை பகுதி, அடுத்தது வந்து சந்தி, பிராக்கெட்டில் இத்து இந்தானது விகாரம். இந்து வந்தாலே இத்து இந்தானது விகாரம் தான் சந்தி இடத்துல. இத்து இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. அடுத்தது பழித்தனர், பழித்தனர், எஸ் கரெக்ட். பழி, அடுத்து தனித்த ஒற்று இத்து ஒரு கோடு போடுங்க. அடுத்து தாவை பிரிங்க, இத்து ப்ளஸ் வந்தனர் மாதிரி தான், தந்தனன் மாதிரி தான் இதுவும். தாவை பிரிங்க, இத்து ப்ளஸ் ஆ. ஸோ இத்தை தனியாக பிரிச்சிரு, இடைநிலையில் தனியாக பிரிச்சிரு. அடுத்தது என்னன்னா இன் ப்ளஸ் ஆ, சாரியை வருது இதில், புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணணும், அந்த ஆ கூட அந்த இன்னை சேர்த்துருங்க, மிச்சம் இருக்கிற ஆவை இரு கூட இணைச்சிருங்க. அப்போ என்ன வரும்? பழி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் அன் ப்ளஸ் அர்னு வரும். பிரிச்சிருப்பீங்க, கரெக்டாக பிரிச்சிருக்கீங்களா?
பிரிக்கலைன்னா காணொலியை பாருங்கள், எப்படி பிரிச்சிருக்கோன்னு பாருங்கள். சரியா? அப்போ பழி என்ன? பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, அன் சாரியை, அர் பலர்பால் வினைமுற்று விகுதி. அர் ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதின்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது இடிந்து, இடி இத்து இந்தானது விகாரம், இத்து ப்ளஸ் ஊ, தூவை பிரிக்கிறீங்க, இத்து ப்ளஸ் ஊ. அப்போ இடி பகுதி, அடுத்தது என்ன? இத்து இந்து வந்து சந்தி, இத்து இந்தானது விகாரம். அதுக்கு அடுத்த இத்து என்ன? சொல்லுங்க. இறந்த கால இடைநிலை, ஊ வினையெச்ச விகுதி. அதே மாதிரி தான் அடுத்ததும் ஈந்த. ஈந்த, ஈனாலே குடுன்னு தான் அர்த்தம் செந்தமிழில். ஈதல் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஈந்த அப்படின்னு சொன்னால் அந்த ஈனாலே கொடுன்னு தான் அர்த்தம். ஸோ நீ ஈயே தனியாக பிரிச்சிடணும். அடுத்தது என்ன? இந்து, இத்து இந்தானது விகாரம், ஈ வந்து பகுதி, இத்து இந்தானது விகாரம் சந்தி. அடுத்த இத்து என்ன? தாவை பிரிக்கிற இத்து ப்ளஸ் ஆ, இத்து என்னது? இறந்த கால இடைநிலை, ஆ என்னது? பெயரெச்ச விகுதி. ஆ வந்தாலே ஈந்த பொருள், சொல்லி பார்த்துக்கோ, ஈந்த பொருள், ஈந்த மனிதன். ஸோ மனிதன் பொருள்ல என்ன? பெயர் தானே. ஸோ பெயரெச்சம் அப்படியும் கண்டுபிடிச்சி போடலாம், இல்லை அகரம் வந்ததுனால பெயரெச்சம் என்றும் போடலாம், பெயரெச்ச விகுதி. அடுத்தது அமர்ந்தனன். இந்த பழித்தனர், தந்தனன், வந்தனன் அதே பாணியில தான் அமர்ந்தனன். அமர் பகுதி, இந்து இத்தானது விகாரம், இத்த பிரிங்க, இத்த தாவ பிரிங்க, இத்து ப்ளஸ் அ. ஸோ அந்த இத்து என்னது? இறந்த கால இடைநிலை. அந்த ஆல வந்து நாவ பிரி, இன் ப்ளஸ் அ. அப்போ அங்கே ஒரு அன் வரும், இந்த ஆ போய் விகுதியோட இணைஞ்சு அங்கே ஒரு அன் வரும். ஸோ அமர் பகுதி, அடுத்தது சந்தி, இத்து இந்தானது விகாரம் சந்தி, அடுத்த இத்து இறந்த கால இடைநிலை, அன் சாரியை, அடுத்த அன் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. நான் சொன்னேன்ல உங்ககிட்ட சாரியை பெரும்பாலும் அன் தான் சாரியையா வரும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. இப்போ இத்தனை பார்த்தீங்க, எல்லாத்துலேயும் அன் தான் சாரியையா வருது பாருங்க, பார்த்தீங்களா? இதில் வந்து 5 உறுப்புகள் வந்திருக்கு. விகாரமும் வந்திருக்கே சந்தியில். ஸோ 6 உறுப்புகளும் இருக்குது இதில், இந்த சொல்லில் பார்த்தீங்களா? அடுத்தது தாங்கிய. தாங்கிய இதில் இங்கிலீஷில் வந்து ஒரு இது சொல்லுவோம், சைலண்ட் வேர்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி இங்கேயும் ஒரு சைலண்ட் வேர்டு மாதிரி வரும் இடைநிலை. தாங்கிய உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பகுதி என்ன? தாங்கு, தாங்கு. அடுத்தது என்ன? ஈ.
தாங்கு பிரிச்சுட்டீங்க. அடுத்து என்ன? ஈ. யாவை பிரிக்கும் போது இ ப்ளஸ் ஆ. ஒரு உயிர் உயிர் தனியாக மெய் தனியாக பிரிங்க. நான் சொன்ன பாணியில், நான் சொன்ன டெக்னிக், அதில் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு இது வந்துடும். அப்போது தாங்கு என்னது? பகுதி. இந்த ஈன்னு வந்திருக்குல்ல பகுதிக்கு அடுத்தது, அது என்னன்னா இறந்த கால இடைநிலை தான். இத்து இட்டு இரு இன்னு இல்லையா, இறந்த கால இடைநிலை. அந்த இறந்த கால இடைநிலையில உடைய இன்னு வந்து மறைஞ்சு வந்திருக்கு, சைலண்ட்டாக வந்திருக்கு. அப்போது நீங்கள் காணொலியை பாருங்கள், அதை எப்படி எழுதணும்னா ஈ போட்டுட்டு ப்ராக்கெட்குள்ளே இன்னை போட்டு காமிக்கணும். அது சைலண்ட்டு அப்படின்னு அர்த்தம் ப்ராக்கெட்குள்ளே போட்டோன்னா. அடுத்தது என்ன? ஈ ஆ. அப்படின்னா என்னன்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். ஐயோ இது என்னமோ புதுசாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. தாங்கு என்பது என்ன? பகுதி. அந்த இன்னுங்கிறது அடுத்தது வந்து இறந்த கால இடைநிலை, அது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன? அது ஈ, எகர ஈ வருது இல்லை, யாவை பிரிக்கும் போது ஈ ப்ளஸ் ஆன்னு வருது இல்லையா? அந்த ஈ என்னன்னு நம்ம படிச்சிருக்கோம் புணர்ச்சியில். ஒரு உயிரையும் ஒரு உயிரையும் இணைக்கிறதுக்கு இடையில் வரக்கூடிய, உடன்படுத்துவதற்காக இடையில் வரக்கூடிய மெய் தான் உடம்படு மெய்ன்னு படிச்சிருக்கோம். ஈயும் இவ்வும் புணர்ச்சியில் படித்தோம். அதே தான் இங்கே வந்திருக்கு. ஏன்னா இங்கே இந்த பக்கம் ஈ இருக்குது, அந்த பக்கம் ஆ இருக்குது சொல்லுக்குள்ளேயே. அப்போ உயிர் முன் உயிர் தானே, ரெண்டையும் இணைக்கிறதுக்காக இந்த ஈங்கிற உடம்படுமை அங்கே வந்திருக்கு. அது வரும். எங்கெல்லாம் உயிர் முன் உயிர் வருதோ அங்கெல்லாம் இந்த ஈ உடன்படுத்துவதற்காக வரும். அப்போ இங்கே நீங்கள் என்ன சொல்லணும்? அதை உடம்படு மெய்ன்னு சொல்லணும். புரியுதா? அதை ஈய உடம்படு மெய் சந்தி இடம் மாறி வந்திருக்கு இந்த இடத்துல. ரொம்ப ரேர் இந்த மாதிரி வர்றது. இடம் மாறி வந்திருக்கு. இது ஆக்சுவலாக சந்தி தான், அது இடம் மாறி உடம்படு மெய்யாக வந்திருக்கு. சரியா? நீ வெறும் உடம்படு மெய்ன்னு போட்டாலுமே கரெக்டு தான். ஆ வந்து பெயரெச்ச விகுதி. ஓகேயா? லாஸ்ட் 30வது படையாதான். இது உங்கள் புத்தகத்தில் இல்லை, ஆனால் நான் தான் இதை கூட சேர்த்துக்கிட்டேன். காரணம் என்னென்னா உங்களுக்கு புத்தகத்தில் எதிர்மறை சொல்லே இல்லை. வியப்பாக இருக்குது எனக்கு. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு எதிர்மறை சொல்லே இல்லாத அளவுக்கு சுலபமாக கொடுத்துருக்காங்கம்மா டெக்ஸ்ட் புக்கில். அதனால் ஒன்றை நானே வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா உங்களுக்கு எதிர்மறை இடைநிலை எப்படி பிரிக்கணும்னு தெரியணும் இல்லையா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இலக்கணம் TNPSC எக்ஸாமில் நிறைய கேள்விகள் இதிலிருந்து தான் வரும்னு சொல்லியிருக்கேன். அதுக்காக நான் ஒன்றை இணைத்து கொண்டேன், படையாதான் என்ற வார்த்தையை இணைத்து கொண்டேன். இது பரீட்சைக்கு வராது, ஏன்னா உங்கள் புத்தகத்தில் இல்லாததுனால. ஆனால் தெரியணும்.
TNPSC எக்ஸாமுக்கு தெரியணும். அதனால் இதை சொல்கிறேன். ஓகேயா? பாருங்க, படை பகுதி, அடுத்து யாவை பிரிக்கணும், இ ப்ளஸ் ஆ. அடுத்து தாவை பிரிக்கணும், இத்து ப்ளஸ் ஆ. அந்த ஆவை இன்னோட இணைச்சிடணும். இது ரஃப் ஒர்க். இப்போ பேனாவை எடுத்துக்கோங்க. படை ப்ளஸ் இ ப்ளஸ் ஆ ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆன். இதுதான் உங்கள் ஆன்சராக இருக்கும். இப்போ எடுத்து எழுத போகிறோம். படை பகுதி, இந்த ஈ வந்தாலே நான் என்ன சொல்லியிருக்கேன்? உடம்படுமை சந்தி. இது சந்தி இடத்துலையே தான் வந்திருக்கு உங்களுக்கு. பகுதிக்கு அடுத்தது தானே வந்திருக்கு, சந்தி இடத்துலையே தான் வந்திருக்கு. அதனால் இது உடம்படுமை சந்தி அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். படை ஐ வருதா, ஈக்கு அடுத்தது என்ன வருது? ஆ வருது. உயிர் முன் உயிரா, அதனால் இது உடன்படுத்துவதற்காக இந்த உடம்படுமை சந்தி வந்திருக்கு. புரிஞ்சிருக்கும், ரூல் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இப்போ. சரியா? ஸோ படை பகுதி, ஈ உடம்படுமை சந்தி. அடுத்து ஆ என்னது? எதிர்மறை இடைநிலை. ஆ அல் இல், இந்த மூணில் ஏதாவது ஒன்று வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இந்த ஆ வந்து எதிர்மறை இடைநிலை. சரி, எதிர்மறை இடைநிலைகளில் சாரிய இடத்துல இத்து வந்தால் அதுக்கு ஒரு பேர் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? எழுத்து பேரு. இந்த இத்தனி என்னன்னு சொல்லக்கூடாது, சாரியைன்னு சொல்லக்கூடாது. இடைநிலையை அடுத்து வந்த ஒரு எழுத்து, புள்ளி வச்ச எழுத்து வந்திருக்கு, அதுவும் எதிர்மறையில் வந்திருக்குங்கிறதுனால இது என்னன்னு சொல்லணும், இதைத்தான் எழுத்து பேருன்னு சொல்லுவாங்க. இந்த இத்தை தான் எழுத்து பேருன்னு சொல்லுவாங்க. இதை நான் உங்களுக்கு ரூல்ஸ் சொல்லி கொடுக்கும்போதே நான் சொல்லிட்டேன். வேணும்னா அந்த வீடியோவில் போய் இன்னொரு தடவை கேளுங்க. சரியா? இது எழுத்து பேர். அடுத்தது என்ன? ஆண். ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஆண்பால் வினைமுற்று விகுதி. அவ்வளோதாம்மா. உங்களுக்கு மொத்த இலக்கண குறிப்பையும் ஒரே இதில் நான் கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கு உள்ளே இருந்து தான் உங்களுடைய கேள்விகள் போர்டு எக்ஸாமுக்கு, பொது தேர்வுக்கு வரும். எனவே நீங்கள் பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த 30ஐயும் ஒரு முறை நீங்கள் ரிவிஷன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உறுப்பிலக்கணம் உங்கள் கையில் இருக்குது. அதோடு சேர்த்து 3 மதிப்பெண்ணும் உங்கள் கையில் இருக்குதுன்னு அர்த்தம். தெளிவாயிட்டீங்களாமா? இப்போ உறுப்பிலக்கணம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சா? அடிப்படையிலேருந்து எடுத்திருக்கேம்மா. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நல்லா பயன்படுத்திக்கோங்க. இதில் ஒரு அரை மார்க்கை கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது எக்ஸாமில். முழு 3 மதிப்பெண்ணையும் நீங்கள் பெறணும். சரியா? ஓகேயா? கேட்கக்கூடிய அத்தனை கேள்விகளையும் எழுதக்கூடிய திறம் படைத்தவர்களாக நீங்கள் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சூஸ் பண்ணி எழுதுறதுல அர்த்தம் இருக்கும்.
புரியுதா? ஸ்கிப் பண்ணிகிட்டே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாய்ஸே இருக்காதே. சில இடத்த நீங்கள் கம்பல்சரியாக எடுக்கணும்னு ஆகிடும் கொஸ்டின்ஸை, அது உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அது தெரியல அப்படின்னா பிரச்சனை ஆகிடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதில் நல்லா தெரிஞ்சது எதுங்கிறத சூஸ் பண்ணணும். அப்போ தான் சாய்ஸுக்கு அர்த்தம் இருக்குது. அதுதான் என்னுடைய இன்டென்ஷன். அதனால தான் உங்களுக்கு எதையும் பாக்கி வைக்காமல் தெளிவாக நடத்துகிறேன். இப்போ உங்களுக்கு உறுப்பிலக்கணம் தரோவாக பயிற்சி ஆயிருக்கும்னு நம்புகிறேன். இது போக இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு நான் உதவி செய்ய எப்போதும் காத்து கொண்டிருக்கின்றேன் என் செல்வங்களே. சரி, இப்போ நான் விடைபெறட்டுமா? நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.